இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் மேட்ச் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. அதில் நான்காம் நாள் ஆட்டம் இந்தியாவுடைய கையை ஓங்கி இங்கிலாந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. அதில் ஜஸ்பிரித் பும்ரா ரெண்டு விக்கெட்டும், சிராஜ் ரெண்டு விக்கெட்டும், ஆகாஷ்தீப் ஒரு விக்கெட், நிதிஷ்குமார் ரெட்டி அவரும் ஒரு விக்கெட் எடுத்தார். இங்கிலாந்து நூற்றி ஐம்பது ரன்னுக்கு நாலு விக்கெட்டு தான் போயிருந்துச்சு. எவ்வளோ இடைவெளிக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டு வீரனான வாஷிங்டன் சுந்தர் அவர் தாங்க நான்காம் நாள் ஆட்டத்தின் ஹீரோ. ஏனெனில் நான்கு முக்கியமான விக்கெட்டை, அதுவும் பவுல்டு, ஸ்டிக்கு கிழிஞ்சது. நான்கு விக்கெட்டுமே பவுல்டாக்கி அவுட் ஆக்கினார். நான்கு பிளேயருமே முக்கியமான பிளேயர். எளிதான இலக்குடன் இந்தியா களம் இறங்கியது. அதில் ஜெய்ஸ்வால் மற்றும் கேஎல் ராகுல் ஓப்பனர் இறங்கினார். ஜெய்ஸ்வால் இதை பாருங்க, தேவையில்லாத ஷாட், அன்னெசரி ஷாட்டு அடித்து அவுட்டாகி வெளியேறினார் ஆர்ச்சர் வீசிய பந்தில். கருண் நாயர் அவரும் நிலைத்து நிற்கல, அவரும் அவுட்டாக. அடுத்து வந்த இந்தியா கேப்டன் சுப்மன் கில் அவரும் எல்பிடபிள்யூ முறையில் அவுட்டாகி வெளியேறினார். நான்காம் நாள் ஆட்டத்தின் இறுதி கட்டத்தை நெருங்கியதால் ஆகாஷ் தீப் பென் ஸ்டோக்ஸ் பந்தில் பவுல்டாகி வெளியேற இந்தியா ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு நான்கு விக்கெட் இழந்துள்ளது. இந்தியா வெற்றியை பெற நூற்றி முப்பத்தி ரன்னுகள் தேவை. கைவசம் ஆறு விக்கெட் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். விக்கெட் விழாமல் பட்சத்தில் இந்தியா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேஎல் ராகுல் ஸ்டில் களத்தில் உள்ளார். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியா வெற்றி பெறும் என்பதை.